விஜய் ஆண்டனி யாரு அப்படின்னு கேட்டா நீங்களே ஆடி போயிருவீங்கங்க. பழங்காலத்து பிரதாப முதலியார் சரித்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதை எழுதியிருக்கக்கூடிய மாயூரம் வேதநாயகம் பிள்ளை இருக்கார் இல்லையா, அவருடைய பரம்பரையில வந்தவர் தான். அண்ட் இவரை பத்தி சொல்லணும்னா இப்ப பேசுற அளவுக்கு சிம்பிளா இருக்காரு, ரொம்ப நல்லவரா இருக்காரு, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்காரு, வாழ்க்கையில அடிபட்டிருக்காரு, அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்துல லயோலால படிச்சுட்டு இருந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருப்பாரு. பெருசா யார்கிட்ட எங்கேஜிங்காலாம் இருக்கவே மாட்டாராம். அப்படியே போக போக அவர் லைஃப் அப்படின்றது பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அவங்க அப்பா இறந்த ட்ராமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அப்பா தற்கொலை பண்ணி தான் இறந்து போயிருப்பாங்க. அவருக்கு வாழ்க்கையில ஆரம்பத்துல இருந்தே இந்த மாதிரியான சோகங்கள்லாம் நிறைய இருந்திருக்குங்க. அப்படியே போக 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 லயோலா காலேஜ்ல போயிட்டு அவருக்கு ஒரு சவுண்ட் இன்ஜினியரிங் ஜாப் கிடைக்குது. இவரு காலேஜ் படிச்சுக்கிட்டே இரவு நேரங்கள்ல ஃபுல்லா லேட் நைட் வரைக்குமே சவுண்ட் இன்ஜினியரிங் ஜாபை பெஸ்டா பண்ணிட்டு இருப்பாரு. அவருடைய அந்த டேலண்ட் அப்படின்றது ரொம்ப பெஸ்டான ஒரு விஷயமா இருக்கும். அதையும் தாண்டி இப்போ அவருடைய இயல்பு அப்படின்றது ரொம்ப பெருசா மற்றவங்களை ஈர்க்கக்கூடியதா இருந்துட்டு இருக்கும். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை இருக்கார் இல்லையா, அவரோட அந்த கேரக்டரை நிறைய பேர் ரசிச்சிருக்காங்க, நிறைய பேர் வியந்திருக்காங்க, நிறைய பேர் அட்மையர் பண்ணியிருக்காங்க. ஆனா அவரோட பேருன்னு சொல்லிடவே முடியாது. விஜய் ஆண்டனி அவர்கள் அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட் ஆனவர். இவரோட ஸ்டைலா இருக்கட்டும், இவருடைய பாடல்கள்ல இருக்கக்கூடிய பீட்டா இருக்கட்டும், புலவர் பரம்பரையா இதுன்ற கேள்வியும் வந்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவர் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் அஞ்சு காதல்களை வந்து தோல்வியில கொண்டு போய் விட்டுருக்காரு. அந்த அஞ்சு காதலுமே இவருக்கு செட் ஆகாத மாதிரியா இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா சன் டிவியில வந்துட்டு ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்காரு. அங்க ஹோஸ்டா இருந்தவங்கள ஃபாத்திமாவை பார்த்த உடனே அப்படியே காதல் வந்துருச்சு. பேசி பழகி உஷார் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிறாரு. காதல் எப்படியோ ஒரு வழியா ஆறாவது காதல் கை கூடிருச்சு. இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். அப்பா எப்படி தற்கொலை பண்ணி இறந்து போனாங்களோ அதே மாதிரி பதிமூணு வயதுக்கு மேல பொண்ணும் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. அதனாலவோ என்னவோ இவருக்கு தற்கொலைன்ற வார்த்தையே பிடிக்காது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு, எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு. வலியை ஏற்றுக்கோங்க. வலி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு இப்ப நிறைய தத்துவங்கள் சொல்றதுக்கு அதுவும் காரணம். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், அந்த கனவுகள் காணும் வயசாச்சு பாடலா இருக்கட்டும், அப்படியே இன்னொரு ஒரு செம்மையான சாங் இருக்கு, என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு. இந்த ரெண்டு பாடல்களுமே வந்து அவருக்கான பாடல்களா இருந்திருக்கு. சோ மாயூரம் வேதநாயகம் பிள்ளை இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த நேச்சர், அவருடைய அந்த இயல்பு, அவருடைய அந்த வாழ்வியல் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடியது தான். அதையும் தாண்டி அந்த மனுஷன் நிறைய போராட்டங்களை கடந்து நிறைய விஷயங்களுக்காக மெனக்கெட்டு சிரத்தை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை செதுக்கி இருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய புகழ், கான்செர்ட், வைப் ஆண்டனின்ற பேரு, ஜாலி, ஃபன், படங்கள் இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்துல இல்ல, நிறைய ரிஜெக்ஷன்ஸ்லாம் பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் அப்படின்ற படத்துல இவர் நடிக்கிறாரு. படத்துடைய ப்ரொடியூசர் யாருன்னா அவருடைய மனைவியான ஃபாத்திமா தான். அப்படியே போக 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 கொஞ்ச நாட்கள்லயே வந்துட்டு என்ன பண்றாருன்னா வரிசையா படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருக்காரு. பிச்சைக்காரன் படம் சசிதா வாய்ப்பு கொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த படத்துக்கு அப்புறமா தெலுங்கு ஆடியன்ஸ்க்குமே இவரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. இவருடைய பாடல்கள் மேல யங்ஸ்டர்ஸ் எப்பவுமே கிரேஸா தான் இருப்பாங்க. எல்லா பாட்டுமே இறங்கி டான்ஸ் ஆட வைக்கிற மாதிரியான ஒரு செம்மையா இருக்கக்கூடியதா இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய அந்த பாடல்கள் ஒவ்வொன்றுமே நம்மளை ரசிக்க வச்சிருக்கு. அதே மாதிரிதான் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் பெரிய விஷயத்த அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவாரு. மேடையில மற்றவர்களை பேசக்கூடிய விதம்லாம் அவ்வளோ மரியாதையா இருக்கும், ஃபன்னா இருக்கும், உரிமையா இருக்கும். நம்ம வீட்டு அண்ணன், பக்கத்து வீட்டுக்காரங்கன்ற மாதிரியான ஒரு மரியாதையான தொனியிலேயே இருக்கும். இப்ப நிறைய ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய படங்கள் கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய படங்கள்லயே வந்து நிறைய பேருக்கு இந்த பிச்சைக்காரன் படம் மறக்கவே முடியாது. சைக்கோ கொடுத்திருக்காரு, யமன் நடிச்சிருக்காரு. இத்தனை படங்களுமே நமக்கு நீங்காத ஒரு இடத்துலதான் இருந்துட்டு இருக்கு. சோ விஜய் ஆண்டனி அப்படின்னு சொல்றதை தாண்டி, அவருடைய படைப்புகளை தாண்டி அவருடைய இயல்பை நிறைய பேர் இப்ப ரசிச்சுட்டு இருக்காங்க. அவர் மாதிரி ஏன் இருக்க முடியாதுன்னு ஆங்கர் மணிமேகலை ஒரு வாட்டி கதறியெல்லாம் அழுதாங்க. அதுக்கு கூட ஆறுதல் சொல்லியிருப்பாரு. மனுஷன் வாழ்க்கையில நிறைய வலிகளை மட்டும் பார்த்து வலி பழகி போயிட்டு வலியெல்லாம் எல்லாருக்கும் வர்றதுதான், அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்கன்னு போன லெவல்ல இருக்கக்கூடியவர். ஸோ இவரை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.